அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன்கிழமை இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பிதிரர்கள் தினம் என்று சொல்லக்கூடிய அமாவாசை, சூரியனும் சந்திரனும் சேருகின்ற அமாவாசை. இந்த அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னுட்டு பார்க்கணும். தென்புலத்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய தினம். அதுலேயும் சூரியன் ஐப்பசி மாதத்திலே தன்னுடைய வலிமையை இழந்து நீசமாகி இருப்பார். அவர் தன்னுடைய உச்சகதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆரோகணத்திலே உச்சகதியை நோக்கி பயணம் செய்கின்ற முதல் மாதம் இந்த கார்த்திகை மாதம் என்பதினாலே இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பு மிகுந்தது. இந்த மாதத்திலே இந்த பிதிரர்கள் தினமாகிய அமாவாசை ரொம்ப அற்புதமான தினம். இந்த தினத்திலே நாம் முன்னோர்களுக்கான வழிபாட்டை தவறாமல் செய்ய வேண்டும். அது எப்படி வழிபாடு செய்கிறது அப்படி என்பதை நாம் பல பதிவுகள் போட்டிருக்கிறோம். ரொம்ப பெரிய காரியம் கிடையாது. முழுக்க முழுக்க தெய்வத்தை வணங்குவதற்கு முன்னாலே தென்புலத்தார்களை வணங்க வேண்டும். காலையில் எழுந்து குளித்து வீட்டையெல்லாம் நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம விருந்தாடி வர்றாங்க இல்லையா, மாதம் ஒரு தரம் நம்மளை தேடி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குல முன்னோர்கள் வருகின்ற தினம் இல்லையா. ஆகையினால அம்மா அப்பா இல்லாதவர்கள் அல்லது தாயும் இல்லாதவர்கள், தந்தை இல்லாதவர்கள், இவர்களெல்லாம் நாளைக்கு அவசியம் விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதம் இருந்து அவர்களுடைய பெயரை சொல்லி, அவர்களுடைய கோத்திரத்தை சொல்லி, எள்ளும் நீரும் முறையாக இறைத்து தர்ப்பணாதிகள் என்று சொல்வார்கள். அவர்கள் தாகம் தீர்வதற்காக தண்ணீர், அவர்களுடைய வயிற்று பசி தீர்வதற்காக எள், இவை இரண்டையும் போதுமான அளவுக்கு நம்முடைய உள்ளங்கையிலே வைத்து உள்ளங்கை கட்டை விரலாலே நம்ம கீழே விட வேண்டும். தர்ப்பண மந்திரங்களை சொல்லிவிட வேண்டும். இதற்கு உங்களுக்கு யாராவது ஒரு குருக்கள் உதவி புரிவார். அந்த உதவியோடு கோயில்களினுடைய குளக்கரையிலேயோ இல்லை ஆற்றங்கரையிலோ போய் தர்ப்பணாதிகளை செய்யலாம். அப்படி செய்துவிட்டு வீட்டுக்கு வந்து சூரியனை வணங்க வேண்டும். வணங்கிவிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப சுத்தபத்தமாக காய்கறி சமையலை செய்து நல்ல முறையில் தலைவாழை இலை போட்டு முன்னோர்களை நினைத்து படைத்து அந்த உணவிலே ஒரு கவளம் எடுத்து காக்கைக்கு வைத்துவிட்டு நாம் உண்ண வேண்டும். அதற்கு பிறகு மாலை நேரத்திலே கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்க வேண்டும். நான் என்னுடைய கடமையை முறையாக செய்துவிட்டேன் என்று சொல்ல வேண்டிய நாள் இந்த அமாவாசை நாள்.
இந்த அமாவாசைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. அதுவும் கார்த்திகை மாதம் இந்த அமாவாசைக்கு லட்சுமி பூஜை செய்ய வேண்டிய ஒரு தினம், லட்சுமி பிரபோதினம் என்று நம்ம சில நாட்கள் மகாலட்சுமி பூஜைக்குரிய தினம். அது எல்லா நாளும் கிடைக்காது. அது நாளைக்கு இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தினம், லட்சுமி பிரபோதின விரதம் அப்படின்ட்டு பெண்கள் எல்லாம் அவசியம் இருக்க வேண்டும். நாளைக்கு இன்னொரு விசேஷம் இருக்குது. இந்த அமாவாசை பார்த்தோம்னா ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளுடைய திருமஞ்சனம் ரொம்ப அமோகமாக நடக்கும். திருக்கண்ணபுரத்தில் விபீஷண ஆழ்வாருக்கு பெருமாள் நடையழகு காட்டிய தினம். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்கிறாரு, நான் இவ்வளவு வணங்கியும் எனக்கு நீ ஆட்கொள்ளவில்லையே, காட்சி தரவில்லையே, எனக்கு நன்மையை செய்யவில்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பெருமாளை கேட்கும்போது பெருமாள் சொல்கிறார், ஆழ்வீர், பரமபதத்தில் இருக்கக்கூடிய நான் அதை விட்டுட்டு கீழே பூலோகத்தில் வந்திருக்கிறேன் என்றால் உனக்காகத்தானே வந்திருக்கிறேன், உனக்காகத்தானே பரமபதத்தை விட்டுவிட்டு நான் திருக்கண்ணபுரம் வந்திருக்கிறேன், ஆகையினாலே நீ வருத்தப்படலாமா அப்படி என்று கேட்டவுடன் ஆழ்வார் சொல்றார், ஆமாம், எனக்காகத்தான் திருக்கண்ணபுரம் வந்திருக்கிறாய். அதனால் அந்த திருக்கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை ஒரு அற்புதமான பாசுரத்தாலே தொழுகிறார். அது வழிபாட்டுக்குரிய பாசுரம். அந்த பாசுரத்தை பார்க்கலாமா? மாலை நன்னி தொழுமினோ வினைகட, காலை மாலை கமல மலர் இட்டு நீர், வேலை மோதும் மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து ஆலின் மேலால் அமர்ந்தான் அடியிணைகளே. பிரளய காலத்திலே ஒரு ஆலிலையின் மேல் துயின்றவனே, உன்னுடைய திருவடிகளை நான் கெட்டியாக பிடித்து கொண்டேன், அந்த திருவடிகளுக்கு உபசாரம் செய்கிறேன். எப்போ உபசாரம் பண்ற? காலையிலையும் மாலையிலையும். அப்போ ஒருவன் காலையில் வணங்கினால் மட்டும் போதாது, மாலையில் வணங்க வேண்டும். ரெண்டு நேரத்திலையும் இறைவனை வணங்க வேண்டும். எந்த இறைவனை வணங்க வேண்டும்? வேலை மோதும் மதில், அழகான மதில் சூழ் திருக்கண்ணபுரம். வேலைன்னா ஒரு காலத்தில் கடற்கரை அதுக்கு பக்கமாக இருந்திருக்கு. அந்த கடல் அலைகளெல்லாம் இப்போ கடல் தள்ளி போயிடுச்சு. அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்து அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்ன பண்ணணும்?
காலை மாலை கமல மலர் இட்டு, அழகான தாமரை மலர்கள். இந்த தாமரை மலர்கள் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தாமரை மலர்களை, அதுதானே அந்த கஜேந்திரன் என்கிற யானை இந்த கமல மலர் தானே கையில் வச்சுக்கிட்டு இறைவனை ஆதி மூலமே அப்படின்ற அழைத்தது. அந்த பூவை வாங்கிறதுக்கு தானே பரமபதத்திலிருந்து வேகம் வேகமாக இறைவன் வந்தான். அந்த கமல மலரிட்டு மாலை நன்னி தொழுமினோ. மாலை, மாலைங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். மாலையில் தொழ வேண்டும், திருமாலை தொழ வேண்டும். மாலை என்ன திருமாலை, மாலை என்ன மாலையில். எதுக்கு? வினை கெட, நாம் செய்த பழவினைகளெல்லாம் ஓடுவதற்காக அந்த எம்பெருமானை வணங்க வேண்டும். நாளைக்கு கமல மலர் கிடைக்காவிட்டாலும் கிடைக்கின்ற மலரை கமல மலராக நினைத்து கொண்டு இறைவனுடைய திருவடிகளிலே ஒரு மலரையிட்டு இந்த பாசுரத்தை சொல்லி பல்லாண்டு பாடுங்கள். அந்த பவித்திரன் உங்களையெல்லாம் காப்பாற்றுவான்.